அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள் மார்ச் 2025 ஆண்டு 29ஆம் தேதி தொடக்கம் ஜூன் 3ஆம் தேதி 2027 வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு 8ஆம் வீட்டில் நிகழும் சனி பெயர்ச்சி ஆனது அவர்களின் திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, உத்தியோகம், பணம், மாணவர்களின் கல்வி, வெளிநாட்டுக்கு செல்லும் வாய்ப்பு இருக்கின்றதா இல்லையா, அவர்களின் கான சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகும் பலன்கள், அதற்கான பரிகாரம், அவர்களின் ஆரோக்கியம் போன்றவற்றை பார்க்கலாம். 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 ஆண்டு இரவு கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு சனி பெயர்ச்சி அடையப் போகின்றார். இந்த சனி பகவான் ஆனவர் அதாவது மீனராசிக்கு போய் அமர்வதனால் மீனராசிக்கு ஜென்மச்சனியாக ஏழரை சனி நடைபெறும். மீனராசியில் அமர்ந்திருந்து மற்ற ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன் வழங்குகின்றார் என்பதை ஒவ்வொரு ராசியாக நான் போட்டு வருகின்றேன். இப்போது சிம்ம ராசிக்கு என்ன பலன் வழங்கப் போகின்றார் என்பதை அவர்களின் குடும்ப வாழ்க்கை, காதல், திருமண வாழ்க்கை, உத்தியோகம், பணம் போன்ற சகலவற்றையும் அறிந்து கொள்ள தொடர்ந்து வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஆல் வெள்ளைக்கல்ல கிளிக் பண்ணணும்னு நான் போட போன்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். சரியா? ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கேட்க கொமான் மூலம் எழுதி கேளுங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமான் பண்ணுங்கள், மற்றவர்களும் பயன்பெறட்டும், பகிருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. ஒரு கேள்வி மட்டும் தெளிவாக எழுதி கேட்கும் கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். பரிகாரம் என்றாலும் சரி, உங்கள் ஜாதகம் சம்பந்தமாலும் சரி, கைரேகை சம்பந்தமாலும் சரி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரியா? அடுத்ததாக சிம்மராசி என்பர்களே, மீனராசியில் சனி உங்கள் ராசியிலிருந்து 8ஆம் வீட்டில் நிகழும் இந்த பேச்சு நடைபெறுவதால் உங்கள் ராசிக்கு அவ்வளவு அனுகூலமானதாக இல்லை. உங்களுக்கு என்னென்ன பிரதிகூலங்கள், அதாவது தீமைகள், என்னென்ன நன்மைகள் செய்ய போகின்றார் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ நீங்கள் உங்கள் ஜாதகம் மற்றும் கைரேகையை முழுமையாக வடிவாக தெரிந்து கொள்ளணும் என்றால் முன்கூட்டி காசு கட்டி எனது வாட்ஸ்அப் நம்பர் மூலம் ஒன்லி மெசேஜ் எழுதி கேட்கவும், மற்றபடி இலவசமாக கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் வந்து இல்லாட்டி ஃபோன் பண்ணியோ கேட்க வேண்டாம். இந்த கொமாண்ட் மூலமே கேட்டுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களை இருக்கிற கொமாண்ட் மூலமே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கேளுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுவதனால் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நான் போட போட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைகளை கிளிக் பண்ணுவதன் மூலம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு எந்த விதமான நன்மையான பலன் இல்லை இந்த சனி பெயர்ச்சியினால். எனவே அதிக எதிர்பார்ப்புகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். என்ன நன்மை நடக்கப் போகின்றது, என்ன தீமை நடக்கப் போகின்றது இந்த வீடியோ முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். உங்கள் முயற்சிகளில் நீங்கள் சில தடைகள் மற்றும் தாமதங்கள் சந்திக்கலாம். முயற்சிகளுக்கான பலன் உடனடியாக கிடைக்காது. கடின முயற்சி எடுக்கவும். சனி படிப்பினையை தரும் ஆசிரியர். இந்த முயற்சிகளுக்கான பலன் உடனடியாக கிடைக்காது. சில தடைகள் தாமதங்கள் ஏற்படும். சனி பாதகம் தரும் இடத்தில் சஞ்சரிப்பதால் இந்த நேரத்தில் சரியான பாதையை தேர்வு செய்யவும், குறுக்கு வழிகளை தவிர்க்கவும், இல்லையெனில் பின் விளைவுகளை சந்திக்கக்கூடும். சனிக்கு பிடிக்காது குறுக்கு வழிகள், ஏமாத்து வேலைகள், பொய், களவு, புரட்டுக்கள், சோம்பேறித்தனம், எந்த வேலையும் செய்யாமல் படுத்து படுத்து கிடப்பதும் சரி, வேலை செய்யாமல் இருப்பதும் சரி, சனி பகவானுக்கு பிடிக்காது. இது பொது, சரியா? இந்த நான் சொன்னது பொது. சனி பகவானுக்கு பிடிக்காதுன்றது அது எந்த ராசி செய்தானே யார் செய்தானோ அவருக்கு பிடிக்காது. அப்படிய நாட்களுக்கு இந்த சனி கூடாத நாட்களில் பிரச்சனைகளை கொடுப்பார். ஓகே, ஆகவே சிம்மராசி அன்பர்களே, குறுக்கு வழிகளை தவிர்க்கவும், இல்லையெனில் பின் விளைவுகளை சந்திக்கக்கூடும். தியானம் மற்றும் பிரார்த்தனை எதிர்மறையை நீக்கவும். தியானம் பிரார்த்தனை செய்வதன் மூலம் நேர்மறையை அதிகரிக்கவும் தேவையான அமைதியை கொண்டு வரவும் முடியும். உத்தியோகம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிம்மராசி என்பர்களே உத்தியோகத்தில் மாற்றங்களை சந்திக்க நேரலாம். பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரலாம். எதிர்ப்புகளை சந்திக்க நேரலாம். நீங்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் திறமையுடனும் கவனத்துடனும் பணியாற்றினாலும் கூட உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம், அவமானப்படலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மூலம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். உங்கள் வேலைக்கு சிக்கல்கள், வேலையை விட்டு நீக்கு நிலை இல்லை நிற்கும் நிலைக்கு மனநிலையோ ஏற்படக்கூடும். ஆகவே மிகவும் கவனத்துடன் வேலையை செய்யவும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்காமல் போகலாம். எனவே நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருங்கள். உங்களுக்கு அளிக்கும் பணிகளை குறித்த காலத்துக்குள் முடித்து அளிக்க முயலுங்கள். சிம்மராசி என்பர்களே, திட்டமிட்டு பணிகளை ஆற்றுங்கள். பதவி உயர்வுகள் தாமதமாகலாம், ஆனால் அதற்காக வருந்த வேண்டாம். முயற்சி எடுத்து நிலையான முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் சந்திக்கும் சவால்களை வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கான காதல் மற்றும் குடும்ப உறவு என்ன மாதிரி இருக்கும்? இந்த காலகட்டத்தில் நீங்கள் சூழ்நிலையை அனுசரித்து செயற்பட வேண்டியிருக்கும். உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனை பெரிதுபடுத்தாதீர்கள். இது உறவை சீர்குலைக்கலாம், பிரிக்கலாம், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம். எனவே நிதானமாக செயற்படுங்கள். யோசித்து கதையுங்கள், பொறுமையுடன் செயற்படுங்கள். உங்கள் முடிவில் மிகவும் கவனம் தேவை. திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இந்த நேரம் தங்கள் துணையை தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் இலக்குகளை அடைய வெளிப்படையாக இருப்பது அவசியம். கண்மூடித்தனமாக நம்புவது ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும். காதல் உறவில் கண்மூடித்தனமாக இருக்காதீர்கள். நம்பினால் ஏமாற்றப்படுவீர்கள். அளவுக்கு மிஞ்சி போகாதீர்கள். சுய கட்டுப்பாடுடன் செயற்படுங்கள். எனவே உறவை அமைத்துக் கொள்ளும் முன் நன்கு ஆராய்ந்து முடிவெடுங்கள். நெகிழ்த்தன்மையை பேணுங்கள். மற்றவர்களுக்கு சிறந்த புரிதலுக்கான இடத்தை கொடுங்கள். மேலும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பிணைப்பை வலுப்படுத்திக் கொள்ள முயலுங்கள். அன்பு ரீதியாக. சரியா? திருமண வாழ்க்கை. சிம்மராசி என்பர்களே, தம்பதிகள் தற்காலிக சவால்களை சந்திக்க நேரலாம். நீங்கள் நினைப்பது போல அல்லது திட்டமிட்டுவது போல விஷயங்கள் நடக்காமல் போகலாம். நீங்கள் திட்டமிட்டது போல விஷயங்கள் நடக்காமல் போகலாம். நீங்கள் நினைப்பது போல நடக்காமல் இருக்கலாம். எனவே பொறுமையுடன் செயற்படுங்கள். கருத்து வேறுபாடுகளை களைந்து புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பது போல உங்களுடைய கணவனோ மனைவியோ நடக்கவில்லை என்று பிரச்சனையை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். புரிந்து செயற்படுங்கள். அவருடன் கலந்து ஆலோசித்து விட்டு கொடுத்து பொறுமையுடன் கையாளுங்கள். பரஸ்பரம் தேவை அறிந்து நடந்து கொள்வது நல்லது. விட்டுக் கொடுப்பவர் கெட்டுப்போவது இல்லை என்பதை உணர்ந்து நடந்து கொள்ளுங்கள். சிம்மராசி என்பர்களே, சமரச மனப்பான்மை உறவில் மோதல்களை தடுக்கவும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கண்டறியவும் உதவும் சிம்மராசி என்பர்களே. வதந்திகள் மற்றும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கும். மற்றவர்கள் சொல்லுவதை நம்பி குடும்பத்தில் சந்தேகத்தை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் வாழ்க்கை துணையின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் அளியுங்கள் மற்றும் அவர்களின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு அளியுங்கள். நிதிநிலை.
நிதிநிலையை பொறுத்தவரை ஒரு இலக்கை அமைத்துக்கொண்டு அதன் படி செயல்படுங்கள். செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே செலவு கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். திட்டமிட்டு செயல்படுங்கள். தேவையற்ற செலவுகளை மேற்கொள்ள வேண்டாம். சேமிப்புக்கு முன்னுரிமை அளியுங்கள். எந்த ஒரு முதலீட்டிற்கும் முழுமையான ஆராய்ச்சி பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பிட்ட ஷேர் மார்க்கெட் ஒப்பந்தங்கள் மற்றும் பிற வர்த்தக நடவடிக்கைகளில் பெரிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிதி நிபுணர்களிடம் ஆலோசனை பெறவும். உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப லாபம் கிடைக்காமல் போகலாம் என்பதால் புதிய முயற்சிகளுக்கு இது சரியான நேரமாக தெரியவில்லை. மற்றவர்களுக்கு நிதி உதவி வழங்குவதற்கு தவிர்க்கவும். பணத்தை கடனாக யாரும் கேட்டால் கொடுக்கும் முன் யோசிக்கவும், தவிர்ப்பதை மேல் ஏமாந்து விடுவீர்கள். இல்லையெனில் நீங்கள் தடைகளை சந்திக்க நேரிடலாம். பொறுப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருங்கள் பண விஷயத்தில். மற்றும் உங்கள் நீண்ட கால பொருளாதார நலனுக்கு முன்னுரிமை கொடுங்கள். அடுத்ததாக திருமண வாழ்க்கையில் பார்க்க போனால் கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை பிரிவு மட்டுமில்லாமல் உங்களின் செயலால் மற்றவர்கள் பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இக்காலகட்டத்தில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு சரியில்லாமல் இருப்பதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள், நீங்கள் ஜெயிலில் இருப்பது போல உங்களுக்கு உணரத் தோன்றும், தனிமையே உணரத் தோன்றும். அதாவது அதற்கர்த்தம் தனிமையே இருப்பது போல உணர்வீர்கள். தவிக்க விட்டு விட்டார்கள் ஒன்று புரிந்து செயற்பட்டால் நீங்கள் தனிமையில் இருப்பது போல உணர மாட்டீர்கள். விட்டு கொடுத்து செல்லுங்கள். இல்லை என்றில் இறப்புகளை கூட சந்திக்க நேரிடும். சரி, மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அர்ப்பணிப்பு உணர்வுடன் படிக்கவும். மாணவர்கள் சிறப்பாக படித்து தங்கள் கனவுகளை நனவாக்கிக் கொள்ள இந்த காலகட்டம் ஏதுவாக உள்ளது. என்றாலும் சில சிறிய சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம், தடைகளை சந்திக்க நேரிடலாம். இது தற்காலிகமானதா. எனவே உங்கள் இலக்குகளை அமைத்துக் கொண்டு செயல்படுங்கள். சோதனை கண்டு விட்டு துவண்டு விடாதீர்கள். சோதனையை தாண்டி சாதனையை அடையுங்கள். எவ்வளவு தடை வந்தாலும் தாண்டி ஜெயிக்க முயற்சி செய்யுங்கள். வெளிநாட்டில் தங்கள் படிப்பை தொடர விரும்புவோர் பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தை பற்றி சாத்தியமான அனைத்து ஆராய்ச்சிகளையும் மேற்கொண்ட பிறகு அதுக்கான செயற்பாட்டை மேற்கொள்ளுங்கள். ஏமாந்து விடாதீர்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தோன்றும் மாணவர்கள் தங்கள் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். சிம்மராசி என்பர்களே, ஆரோக்கியம் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். சிம்மராசி என்பர்களே, உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால்தான் நீங்கள் சிறப்பாக செயற்பட முடியும். எனவே வேலை வேலை என்று இருக்காமல் ஓய்விற்கு நேரம் ஒதுக்குங்கள். முறையான உணவை உட்கொள்வது உங்கள் ஆற்றலை நிலையானதாக வைத்திருக்கலாம். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள். விபத்துக்களை தவிர்க்க அவசரமாக வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கவும். சிறிய காயங்கள் கூட மெதுவாக குணமடையக்கூடும். மேலும் நீங்கள் முழுமையாக குணமடைய நீண்ட நேரம் ஆகலாம். யோகா அல்லது தியானம் போன்ற செயற்பாடுகள் உங்கள் அன்றாட நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். இது வலுவான ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும் காரணிகளாக செயல்படும் சிம்மராசி என்பவர்களே, ஆரோக்கியமான உணவு வகைகளை உட்கொள்ளவும். இதன் மூலம் வரும் நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்க மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் ஆரோக்கியமான உணவுகளையும் முதியோர்களின் பேச்சுக்களையும் நீங்கள் மதிப்பளியுங்கள். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவுத்தானம் செய்யுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமான் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் ஹனுமான் சாலியை படிக்கவும் அல்லது கேட்கவும். சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் செய்யுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். சனிக்கிழமையில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கவும் சிம்மராசி என்பவர்களை. நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமையில் உணவு மற்றும் தண்ணீர் கொடுக்குங்கள். முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யுங்கள். நீங்கள் அதிக அளவு தண்ணீரை குடியுங்கள். அடுத்ததாக கன்னிராசிக்கு.